வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தற்பொழுது கொப்பரை தேங்காய் கொள்முதல் விலை நிலவரங்களை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். கொடுமுடியில் முதல் தர கொப்பரை ஒரு கிலோ அதிகபட்சம் 129 ரூபாய் 39 காசுகளுக்கும், குறைந்தபட்சம் ஒரு கிலோ 125 ரூபாய் 52 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. கொடுமுடியில் இரண்டாம் தர கொப்பரை அதிகபட்சம் ஒரு கிலோ 125 ரூபாய் 52 காசுகளுக்கும், குறைந்தபட்சம் 96 ரூபாய் 19 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 12,000 கிலோ பதிவானது. எழுமாத்தூரில் முதல் தர கொப்பரை அதிகபட்சம் ஒரு கிலோ 130 ரூபாய் 99 காசுகளுக்கும், குறைந்தபட்சம் ஒரு கிலோ 127 ரூபாய் 29 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. எழுமாத்தூரில் இரண்டாம் தர கொப்பரை அதிகபட்சம் ஒரு கிலோ 127 ரூபாய் 89 காசுகளுக்கும், குறைந்தபட்சம் ஒரு கிலோ 96 ரூபாய் 99 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 723 மூட்டைகள் பதிவானது. மொடக்குறிச்சியில் முதல் தர கொப்பரை அதிகபட்சம் ஒரு கிலோ 126 ரூபாய் 96 காசுகளுக்கும், குறைந்தபட்சம் ஒரு கிலோ 122 ரூபாய் 68 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. இரண்டாம் தர கொப்பரை அதிகபட்சம் ஒரு கிலோ 113 ரூபாய் 65 காசுகளுக்கும், குறைந்தபட்சம் 71 ரூபாய் 85 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 86 மூட்டைகள் பதிவானது. பெருந்துறையில் முதல் தர கொப்பரை அதிகபட்சம் ஒரு கிலோ 131 ரூபாய் 59 காசுகளுக்கும், குறைந்தபட்சம் 118 ரூபாய் 45 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. பெருந்துறையில் இரண்டாம் தர கொப்பரை அதிகபட்சம் ஒரு கிலோ 125 ரூபாய்க்கும், குறைந்தபட்சம் 24 ரூபாய் 19 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 1,78,500 கிலோ பதிவானது. பழனியில் முதல் தர கொப்பரை அதிகபட்சம் ஒரு கிலோ 139 ரூபாய்க்கும், குறைந்தபட்சம் ஒரு கிலோ 126 ரூபாய் 69 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. பழனியில் இரண்டாம் தர கொப்பரை அதிகபட்சம் ஒரு கிலோ 117 ரூபாய் 9 காசுகள் வரையிலும், குறைந்தபட்சம் 100 ரூபாய் 69 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. அவல்பூந்துறையில் முதல் தர கொப்பரை ஒரு கிலோ அதிகபட்சம் 128 ரூபாய் 99 காசுகள் வரையிலும், குறைந்தபட்சம் ஒரு கிலோ 124 ரூபாய் 95 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. அவல்பூந்துறையில் இரண்டாம் தர கொப்பரை அதிகபட்சம் ஒரு கிலோ 124 ரூபாய் 99 காசுகளுக்கும், குறைந்தபட்சம் 93 ரூபாய் 89 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 20,000 கிலோ பதிவானது. அந்தியூரில் ஒரு கிலோ கொப்பரை அதிகபட்சம் 128 ரூபாய் 39 காசுகள் வரையிலும், குறைந்தபட்சம் 102 ரூபாய் 89 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 370 கிலோ பதிவானது.
தாளவாடியில் ஒரு கிலோ கொப்பரை அதிகபட்சம் 122 ரூபாய் 90 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ 96 ரூபாய் 10 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 977 கிலோ பதிவானது. கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு கிலோ கொப்பரை அதிகபட்சம் 126 ரூபாய் வரையிலும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ 110 ரூபாய் 27 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 2373 கிலோ பதிவானது. காங்கேயத்தில் ஒரு கிலோ கொப்பரை அதிகபட்சம் 133 ரூபாய் வரையிலும் குறைந்தபட்சம் 123 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 1,85,000 கிலோ பதிவானது. பரமத்தி வேலூரில் ஒரு கிலோ கொப்பரை அதிகபட்சம் 132 ரூபாய் 9 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ 118 ரூபாய் 99 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 16,880 கிலோ பதிவானது. முத்தூரில் ஒரு கிலோ கொப்பரை அதிகபட்சம் 127 ரூபாய் 70 காசுகள் வரையிலும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ 96 ரூபாய் 60 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 2000 கிலோ பதிவானது. ஸ்ரீமுஷ்ணத்தில் ஒரு கிலோ கொப்பரை அதிகபட்சம் 94 ரூபாய் 24 காசுகள் வரையிலும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ 75 ரூபாய் 86 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 190 கிலோ பதிவானது. வேலூரில் ஒரு கிலோ கொப்பரை அதிகபட்சம் 124 ரூபாய் 10 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 106 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 500 கிலோ பதிவானது. சேலத்தில் ஒரு கிலோ கொப்பரை அதிகபட்சம் 132 ரூபாய் வரையிலும் குறைந்தபட்சம் 110 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. விற்பனைக்கான அளவு கொடுக்கப்படவில்லை. காங்கேயம் மேரிகோவில் ஒரு கிலோ கொப்பரை அதிகபட்சம் 124 ரூபாய் வரையிலும் குறைந்தபட்சம் 119 ரூபாய் 50 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயத்தில் எடிபிள் ரக கொப்பரை ஒரு கிலோ அதிகபட்சம் 136 ரூபாய் வரையிலும் குறைந்தபட்சம் 132 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயம் மார்க்கெட்டில் ஒரு கிலோ கொப்பரை அதிகபட்சம் 125 ரூபாய் வரையிலும் குறைந்தபட்சம் 122 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது.
தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள் மற்றும் இதர விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் வீடியோவிற்கு கீழே கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.